அப்போ தொழுகைன்ற வார்த்தைக்கு சாஷ்டாங்கமா விழறது, காலை கழுவுறது, முத்தம் கொடுக்கறது, கையை தூக்குறது, அவரை வயிறு அடி வயிற்றுல இருந்து பாடுறது, வேர்க்க விறுவிறுக்க ஆண்டவரை கத்தி கத்தி ஆண்டவர் என்ன செவிடா? எதுக்கு கத்துறோம்? சத்தமாய் பாடி சத்துரு. ஏன் சந்தோஷம் வந்துருச்சுன்னா, நான் எக்ஸைட் ஆயிட்டேன்னா அடக்கவே முடியாது. அப்போ மற்றவங்க என்னை பார்க்குறாங்கன்ற டிக்னிட்டி எல்லாம் போயிடும். It's out of love. அன்பிற்கும் உண்டோ? அதை தான் ஆண்டவர் சொல்றாரு. நம்ம ஆண்டவரை தேடும் பொழுது, நான் தகுதியா, நான் பாவமா இருக்கிறேனோ, என் குரல் நல்லா இருக்காதோ, நான் பரிசுத்தமா இல்லையோ? இல்லை, அந்த நாய்க்கு அது எதுவுமே தெரியாது. அது பார்த்துச்சுன்னா தான் எப்படி இருக்கிறோம், அவரை தொடலாமா, அவர் சட்டை அழுக்காயிடும், எதுவுமே அதுக்கு தோணாது. அது தான் மேலே வச்சிருக்கிற பாசத்தை அதுக்கு ஆசை தீர்ற வரைக்கும் காட்டும். அந்த சங்கிலியை பிடிச்சி தர தரன்னு இழுத்துன்னு போய் கட்டுற வரைக்கும் அது அப்படியே எக்ஸ்பிரஸ் பண்ணிகிட்டே இருக்கும். அந்த அளவு நான் ஆண்டவர் மேலே பாசம் காட்டணும்னு ஆண்டவர் எதிர்பார்த்ததின் காரணம் தொழுகை என்ற ஒரு வார்த்தை 59 முறை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது ஆண்டவரை தேடுகிற தேடலுக்கு. நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் எவ்வளோ ஆண்டவரை நேசிக்கணும்னு நினைக்கிறேனோ அதை விட ஆண்டவர் என்னை ரொம்ப நேசிக்கிறார். நான் எவ்வளோ ஜெபம் பண்ணணும்னு நினைக்கிறேனோ அதை விட நான் நிறைய ஜெபம் பண்ணணும்னு ஆண்டவர் நினைக்கிறார். நான் வந்து இவ்வளோண்டு நினைக்கிறேன், ஆண்டவர் அவ்வளோ நினைக்கிறார். அவ்வளோன்னு சொல்லும் போதெல்லாம் எனக்கு ஜானி புள்ள ஞாபகம் வருவான். அவன் நிறைய ஸ்வீட் சாப்பிடுவான்னு. நாங்கள் அவனுக்கு ஸ்வீட்ஸ் தர மாட்டோம், கிள்ளி இவ்வளோண்டு தருவோம். அம்மாச்சி எனக்கு அவ்வளோ பெருசு வேணும்னுவான். அம்மாச்சிக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அம்மாச்சி எனக்கு அவ்வளோ பெருசு தர, ஸ்வீட் எவ்வளோ இவ்வளோதான் சாப்பிடுவேன். என்னன்னா அவருக்கு அவ்வளோ ஆசை. அந்த மாதிரி நான் ஆண்டவரை தேடணுன்றது எனக்கு இவ்வளோண்டு, ஆண்டவருக்கு அவ்வளோ பெருசு.